சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங் 3 நாட்கள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ளார். அவரை நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி டெல்லி விமான நிலையத்தில் வரவேற்றார். சிங்கப்பூர் பிரதமராக லாரன்ஸ் வோங்கின் முதல் இந்திய பயணமாக இது பார்க்கப்படுகிறது. இன்று பிரதமர் மோடியுடன் இருதரப்பு சந்திப்பு மற்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகளுடன் ஆலோசனை நடக்கவுள்ளது. இந்த பயணம் இந்தியா சிங்கப்பூர் இடையேயான 60 ஆண்டுகள் ராஜதந்திர உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் என தெரிகிறது.
தேர்தல் அறிக்கையில் சொன்னதையும் தாண்டி சொல்லாததையும் செய்து காட்டியிருப்பதாக முதல்வர் ஸ்டாலின் கருத்து தெரிவித்துள்ளார். திமுக தேர்தல் அறிக்கையில் கூறிய 505 வாக்குறுதிகளில் 364 வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டதாக முதல்வர் ஸ்டாலின் விளக்கம் தெரிவித்துள்ளார். மேலும் 40 வாக்குறுதிகள் பரிசீலனையில் உள்ளதாக தக்க தரவுகளோடு அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, எஸ். எஸ். சிவசங்கர், கோவி செழியன் ஆகியோர் விளக்கியதாக சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடாதவைகளான காலை உணவு திட்டம், நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண், தமிழ் புதல்வன் உள்ளிட்ட திட்டங்களை இந்தியாவுக்கே முன்னோடியாக செயல்படுத்தியதாக பெருமிதம் தெரிவித்துள்ளார். முந்தைய ஆட்சியின் 10 ஆண்டுகளில் நிதி நிர்வாக சீர்கேடு, கொரோனா நெருக்கடி, மத்திய பாஜக அரசின் ஓரவஞ்சனை போன்ற தடைகளை கடந்து சொன்ன சொல்லை காப்பாற்றியிருப்பதாக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.